பூநகரி சங்குப்பிட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் கொலை சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கிளிநொச்சி மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் பன்னிரண்டாம் தேதி யாழ்ப்பாணம் பூநகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கல் அருகில் பெண்ணொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட நிலையில் சடலம் மீட்கப்பட்டிருந்தது. சடலமாக மீட்கப்பட்டவர் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான முப்பத்தி ஆறு வயதான சுரேஷ்குமார் குலதீபா ஆவார். அதேவேளை பெண் கொலை சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே யாழ்ப்பாண மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த பெண் கொலை சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வவுனியா செல்வதாக கணவரிடம் பெண் கூறிச் சென்ற நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.